maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கச்சத்தீவை ஒருபோதும் கொடுக்க முடியாது, விஜயின் கருத்துக்கு விஜித ஹேரத் பதிலடி. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டி, பலியான குடும்பஸ்தர். தனக்கு சொந்தமான காணியில் சிறை வைக்கப்பட்ட ரணில், வெளியான தகவல். விகாரைகளுக்கு கீழே தமிழர்களின் உடல்கள், மூடி மறைக்கப்படும் புதைக்குழி விவகாரங்கள். உயர் பதவியில் முக்கிய குற்றவாளி, அரசாங்கத்தை விளாசும் முஜிபுர் ரஹ்மான். முடிவுக்கு வந்த ரணிலின் அரசியல் வாழ்க்கை, அனுர தரப்பு வெளிப்படை. 14 வழக்குகள் உள்ளன, முடிந்தால் கைது செய்யுமாறு மகிந்த சவால். ரணிலின் உடல்நிலை குறித்து தகவல்களை வெளியிட்ட வைத்தியருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். 12 மணி நேரம் அழுத்தத்தின் கீழ் வைக்கப்பட்ட ரணில் உடல்நிலை மோசமானமைக்கு காரணம் இதுதான். இந்தியா பாகிஸ்தான் மோதலில் 7 ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, ட்ரம்ப் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கச்சத்தீவினை ஒருபோதும் இந்தியாவுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் இந்த கருத்தினை அவர் வெளியிட்டுள்ளார். கச்சத்தீவை மீட்டு தமிழக கடத்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைக்கு பிரதமர் மோடி தீர்வை வழங்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது விஜித ஹேரத் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போது தென்னிந்தியாவில் தேர்தல் காலம் ஏற்பட்டுள்ளதால் தமது அரசியல் தேவைகளுக்காக ஒவ்வொருவரும் வெவ்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றனர். அவ்வாறான அரசியல் கருத்துக்களை பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை. ராஜதந்திர மட்டத்தில் வெளியிடப்படும் கருத்துக்கள் தொடர்பில் கவனம் செலுத்த முடியும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவை இந்தியாவுக்கு நாம் ஒருபோதும் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு எந்த ராஜதந்திரிகளோ அல்லது ராஜதந்திர அமைப்புகளோ எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு நபர்கள் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டிருப்பதை குறிப்பிட்ட அமைச்சர் அவை கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் அல்ல என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் சட்டம் அனைவருக்கும் சமமாக செயல்படுத்தப்படுவதை சர்வதேச சமூகம் தற்போது அவதானித்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
முல்லேரியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொடிகாவத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக முல்லேரியா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டியொன்று எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளின் செலுத்துனரும் முச்சக்கர வண்டியின் சாரதியும் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைகளுக்காக கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ள சிறைச்சாலையில் அவர் சிறை வைக்கப்பட்டமை கவலைக்குரிய விடயமாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். வெலிக்கடை சிறைச்சாலை அமைந்துள்ள 43 ஏக்கர் நிலம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பரம்பரையினருக்கு சொந்தமான காணியாகும். ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகவியலாளர் மாநாட்டில் வஜிர இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து பேசிய போது, இந்த காணி இறுதியில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவரின் குடும்பத்தினருக்கே சொந்தமானது. ரணில் விக்ரமசிங்கவை விடுதலை செய்வதற்காக நாட்டின் சகல சட்டத்தரணிகள் மற்றும் வைத்தியர்கள் விடுமுறையில் வந்து அவரை விடுதலை செய்வதற்காக உதவி செய்தனர். மேலும் அவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து அவரை பிணையில் எடுப்பதற்காக செய்த உதவிகளுக்கு தவிசாளர் வஜிர அபேவர்தன நன்றி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இன்று வஜிர அபேவர்தன அதன் உறுதி பத்திரங்களை ஊடகவியலாளர்களுக்கு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல விகாரைகளின் அத்திவாரங்களுக்கு கீழே தமிழர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுகாஸ் கனகரத்தினம் தெரிவித்திருந்தார். சோமரட்ன ராஜபக்ஷ கிருசாந்தி குமாரசுவாமி கொலை வழக்கில் கைதாகி சிறையில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரை விட பெரிய குற்றவாளிகள் எல்லாம் வெளியில் சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றனர். சோமரட்ன ராஜபக்ஷ மணியந்தோட்டம் பற்றி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அது மட்டுமல்லாமல் மக்களுக்கு தெரிந்த பல புதைக்குழிகள் பல தோண்டப்படாமல் இன்னும் காணப்படுகின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுங்க திணைக்களத்தின் புதிய தலைமை பணிப்பாளராக சேவலி அருகொட நியமிக்கப்பட்டதை ஐக்கிய தேசிய கட்சி கடுமையாக விமர்சித்துள்ளது. சமீபத்தில் வெளிவந்த சர்ச்சைக்குரிய கொள்கலன் மோசடியில் அவருக்கு தொடர்பிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளதாக கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஊடக சந்திப்பில் பேசிய போது, சர்ச்சைக்குரிய சிவப்பு லேபிள் கொள்கலன் விடுவிப்பு சம்பவத்துக்கு விசாரணை நடாத்திய குழு ஒன்றின் அறிக்கையில் அருக்கொட குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதன்படி குற்றவாளி என அடையாளம் காணப்பட்ட ஒருவரை இத்தகைய உயர்ந்த பதவிக்கு எவ்வாறு நியமிக்க முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்தோடு அருக்கொடவுக்கு எதிராக ஏன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் அவர் வினவியுள்ளார். இந்த நிலையில் இதுகுறித்து அரசாங்கம் உடனடியாக வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு இந்த நியமனத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என முஜிபுர் ரஹ்மான் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் விசாரணை குழுவின் கண்டுபிடிப்புகளுக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எஞ்சிய அரசியல் வாழ்க்கை பிணை பெறுவதற்காக வெளிவந்த நோய்கள் காரணமாக முடிவுக்கு வந்துள்ளதாக விவசாய அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். இதன்படி ரணில் அரசியலுக்கு பொருத்தமற்றவர் என்றும் அவர் நோய்வாய்ப்பட்ட படுக்கையில் இருக்க வேண்டியவர் எனவும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி குழுவின் முகங்களை பார்க்க ஆவலுடன் பலர் ஒன்று கூடியுள்ளதாகவும் அவர்களில் நாட்டின் அழிவுக்கு பங்களித்தவர்களும் உள்ளனர் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்ட பின்னர் கிளர்ச்சி அடைந்தவர்களில் பெரும்பாலானோர் பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர்கள் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டின் சட்டம் அவர்களுக்கு பின்னால் வரும் என்பதை அறிந்ததால் அவர்கள் இவ்வாறு கூடி வந்துள்ளதாகவும் அமைச்சர் லால்காந்த் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தனக்கு எதிராக 14 வழக்குகள் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எங்கள் மீது தவறு இருப்பதாக ஆதாரங்கள் இருந்தால் வழக்கு தாக்கல் செய்யுங்கள், அதனை சந்திக்க தயாராக இருக்கின்றோம் என அனுர அரசாங்கத்திற்கு மஹிந்த சவால் விடுத்துள்ளார். நேற்று தினம் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட மஹிந்த இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் அவரை இன்று ஹீரோவாக மாறியுள்ளனர். நாட்டில் அனைவர் மத்தியிலும் பேசப்படும் ஒரு வீரனாக ரணில் மாறியுள்ளார். அதற்கான வாய்ப்பினை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளதாக மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ரணில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட நிலையில் ராஜபக்ஷ குடும்பத்தினரை பற்றிய பேச்சுக்கள் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ரோக்ஷான் பெல்லனவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடாத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக பதில் சுகாதார அமைச்சர் வைத்தியர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்தார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்த தகவல்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டதற்காக இவ்வாறு ஒழுக்காற்று விசாரணை நடாத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை மோசமடைந்ததற்கு அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலத்தில் எதிர்கொண்ட நிலைமைகளின் விளைவுதான் காரணம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க நீண்ட காலமாக உணவு, மருந்து மற்றும் ஓய்வுக்கான நிலையான நேரங்கள் உட்பட ஒழுக்கமான தினசரி வழக்கத்தை கடைபிடித்து வருவதாகவும் அவர் காவலில் எடுக்கப்பட்ட பின்னர் இது கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் அபேவர்தன செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். காலை 9:30 மணிக்கு CIDயில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவிடம் கேட்கப்பட்டதாகவும் அங்கு அவர் பல மணி நேரம் சாட்சியம் அளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அதன் பின்னர் இரவு 10:30 மணி வரை மின்சாரம் இல்லாமல் மேலும் 5 முதல் 6 மணி நேரம் நீதிமன்ற வளாகத்திற்குள் அவர் வைக்கப்பட்டார். மொத்தத்தில் அவர் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் அழுத்தத்தின் கீழ் வைக்கப்பட்டார். இந்த இடையூறு முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையில் தேவையற்ற அழுத்தத்தை ஏற்படுத்தியதுடன் தற்போதைய நிலைமைக்கு பங்களித்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா தாக்கி அழித்தது. இதனையடுத்து இந்தியா பாகிஸ்தான் ராணுவங்களிடையே மோதல் ஏற்பட்டது. இந்த சண்டை 4 நாட்களுக்கு பிறகு நிறுத்தப்பட்டது. இதற்கிடையே இந்தியா பாகிஸ்தான் போரை வர்த்தகத்தை காரணம் காட்டி நான் தான் நிறுத்தினேன் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். இதை திட்டவட்டமாக மறுத்த இந்தியா பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் தாக்குதலை நிறுத்தினோம் என்று தெரிவித்தது. ஆனால் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் 30க்கும் மேற்பட்ட முறை கூறி வருகின்றார். மேலும் போரில் 7 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் சண்டையின் போது இந்திய பிரதமர் மோடியுடன் பேசியதாக ட்ரம்ப் புதிய தகவலை தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்து ட்ரம்ப் பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது மோடியிடம் தனிப்பட்ட முறையில் பேசினேன். நான் மிகவும் அற்புதமான மனிதராக மோடியிடம் பேசினேன். அவரிடம் உங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டேன். தொடர்ந்து பாகிஸ்தானிடம் உங்களுக்கும் இந்தியாவுக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டேன். இரு நாடுகள் இடையே ஏற்பட்ட நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக வெவ்வேறு பேர்களில் பிரச்சனை இருந்து வருகின்றது. இரு நாடுகளிடமும் நீங்கள் வர்த்தகம் செய்ய விரும்புகிறீர்களா? தொடர்ந்து சண்டையிட்டால் நாங்கள் உங்களுடன் எந்த வர்த்தகமும் செய்ய விரும்பவில்லை என்று கூறினேன். அல்லது தலை சுற்றும் அளவுக்கு உங்கள் மீது அதிக வரி விதிக்கப் போகிறேன் என்று கூறினேன். நீங்கள் இருவரும் ஒரு அணு ஆயுத போருக்கு காரணமாக இருக்கப் போகிறீர்கள் என்று கூறி நாளை என்னை மீண்டும் அழைக்கவும் என்று கூறினேன். ஆனால் அடுத்த 5 மணி நேரத்திலேயே போர் முடிவுக்கு வந்தது. ஒருவேளை இரண்டு நாடுகளிடையே மீண்டும் சண்டை தொடங்கலாம். இது பற்றி எனக்கு தெரியாது. நான் அப்படி நினைக்கவில்லை. ஆனால் அது நடந்தால் தான் அதையும் நிறுத்துவேன் என போர் நடக்க நாம் அனுமதிக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்தார். போரில் நிறைய ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. $150 மில்லியன் மதிப்பிலான விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. 7 அல்லது அதற்கு மேற்பட்ட விமானங்களாக இருக்கலாம். ஆனால் உண்மையான எண்ணிக்கை அவர்கள் வெளியிடவில்லை என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.